சுவையான மரக்கறி ரோல் நான் எப்படி செய்கிறேனான்றதை பதிவிட்டிருக்கிறேன். ப்ரௌன் சோயா மீட் தான் எடுத்திருக்கிறேன். சோயா மீட்டை நல்லா கொதிக்கிற தண்ணியில் பத்து நிமிஷம் ஊற விட்ட பிறகு சோயா மீட்டில் இருக்கிற தண்ணியை பிழிந்து எடுத்துட்டு உப்பு, குழம்புத்தூள், கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நன்றாக கலந்து எட்டு அல்லது பத்து நிமிஷம் அவிய விட வேணும். பிறகு கொஞ்சம் எண்ணெய் விட்டு சூடாக்கின பிறகு கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம் சேர்த்து வதங்க விட்ட பிறகு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி உள்ளி இடித்து சேர்த்துருக்கணும். மஞ்சள் தூள் சேர்த்து நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் வதங்க விட்ட பிறகு அவித்து வச்சிருக்கிற சோயா மீட்டையும் சேர்த்து நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் அவிய விட்டுக்கொள்கிறோம். எல்லாம் நல்லா அவிஞ்சு வந்த பிறகு அவித்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்து நன்றாக கலந்து அவிய விட்டுக்கொள்கிறேன். கறி செய்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் ஆறின பிறகு கொஞ்சம் தேசி புளி சேர்த்து நன்றாக கலந்து கறியை கொஞ்ச நேரம் ஆற விட்ட பிறகு ரோல் சுற்றி கொள்ளலாம். கோதுமை மா, உப்பு, மஞ்சள் தூள், தண்ணி சேர்த்து தண்ணி பதத்துக்கு கரைத்தெடுத்துக்கொள்கிறேன். இந்த மாவை இந்தியாவில் மைதா மான்னு சொல்லுவீங்க. கிழங்கு நல்லா மசிக்கிறது எனக்கு விருப்பம் இல்லை. ரோல் சாப்பிடும்போது அந்த கிழங்கு கடிபடுறவாறு இருந்தால் தான் ரோல் நல்லா இருக்கும். சுற்றி வச்சிருக்கிற ரோலை மாவில் துவைச்சு ரஸ்க்கு தூளில் இவ்வாறு செய்தெடுத்து பொன்னிறமாக பொரித்தெடுக்க வேணும். சுவையான மரக்கறி ரோல் நான் எப்படி செய்கிறேனான்றதை பதிவிட்டிருக்கிறேன். ப்ரௌன் சோயா மீட் தான் எடுத்திருக்கிறேன். சோயா மீட்டை நல்லா கொதிக்கிற தண்ணியில் பத்து நிமிஷம் ஊற விட்ட பிறகு சோயா மீட்டில் இருக்கிற தண்ணியை பிழிந்து எடுத்துட்டு உப்பு, குழம்புத்தூள், கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நன்றாக கலந்து எட்டு அல்லது பத்து நிமிஷம் அவிய விட வேணும். பிறகு கொஞ்சம் எண்ணெய் விட்டு சூடாக்கின பிறகு கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம் சேர்த்து வதங்க விட்ட பிறகு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி உள்ளி இடித்து சேர்த்துருக்கணும். மஞ்சள் தூள் சேர்த்து நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் வதங்க விட்ட பிறகு அவித்து வச்சிருக்கிற சோயா மீட்டையும் சேர்த்து நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் அவிய விட்டுக்கொள்கிறோம். எல்லாம் நல்லா அவிஞ்சு வந்த பிறகு அவித்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்து நன்றாக கலந்து அவிய விட்டுக்கொள்கிறேன். கறி செய்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் ஆறின பிறகு கொஞ்சம் தேசி புளி சேர்த்து நன்றாக கலந்து கறியை கொஞ்ச நேரம் ஆற விட்ட பிறகு ரோல் சுற்றி கொள்ளலாம். கோதுமை மா, உப்பு, மஞ்சள் தூள், தண்ணி சேர்த்து தண்ணி பதத்துக்கு கரைத்தெடுத்துக்கொள்கிறேன். இந்த மாவை இந்தியாவில் மைதா மான்னு சொல்லுவீங்க. கிழங்கு நல்லா மசிக்கிறது எனக்கு விருப்பம் இல்லை. ரோல் சாப்பிடும்போது அந்த கிழங்கு கடிபடுறவாறு இருந்தால் தான் ரோல் நல்லா இருக்கும். சுற்றி வச்சிருக்கிற ரோலை மாவில் துவைச்சு ரஸ்க்கு தூளில் இவ்வாறு செய்தெடுத்து பொன்னிறமாக பொரித்தெடுக்க வேணும்.